Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathinkural ஆறாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு உபதேசகராகிய தேசிகர். அதில் வாழ்க்கையில் வழியும் திசையும். வழி என்பது திசை சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு வழி இருந்தால் அது ஏதாவது திசையில் போய் ஒரு இடத்திற்கு கொண்டுவிடும். இடம், ஸ்பேஸ் என்று ஏற்பட்டுவிட்டால் உடனே திசையும் வந்துவிடும். வடக்கு பக்கம், தெற்கு பக்கம் என்றிப்படி திசை சம்பந்தப்படாமல் ஒரு இடமும் இருக்க முடியாது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்காகவே வழி என்பது இருக்கிறது. அதனால் அதுவும் திசையோடு சம்பந்தப்பட்டதாகவே இருக்கிறது. வாழ்க்கை நடத்துவதிலும் வழியை சொல்கிறோம். நல்ல வழியில் வாழ்க்கை நடத்த வேண்டும், கெட்ட வழியில் கூடாது என்கிறோம். வாழ்க்கையில் பிரச்சனைகள் அநேகம் ஏற்படும் போது அது தீர என்ன வழி என்று யோசிக்கிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிறோம். இப்படி வாழ்க்கையையும் ஒரு பயணமாக உருவகப்படுத்தி கொண்டு அதில் வழி என்பதை பற்றி பேசுகிறோம். வாழ்க்கை நடத்துவது என்று சொல்லும் போதே நடை சம்பந்தம் வந்துவிடுகிறது. நடப்பது என்றால் அதை செய்ய ஒரு வழி இருக்கத்தானே வேண்டும். இங்கிலீஷிலும் வே ஆஃப் லைஃப் என்று வழியை வைத்தே சொல்கிறார்கள். ஸ்பேஸ் இடத்தில் ஒரு பாயிண்டிலிருந்து இன்னொன்றுக்கு போகிற மாதிரி டைம் காலத்தில் ஒரு பாயிண்டிலிருந்து இன்னொன்று, அப்புறம் இன்னொன்று என்று போய்க்கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கை. போய்க்கொண்டே என்று சொல்கிற போதும் மறுபடி வழி என்ற ரூபகம் உருவகம் வந்துவிடுகிறது. அதேபோல் எண்ணங்கள் ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு போய்க்கொண்டே இருப்பதையும் வாழ்க்கையில் பார்க்கிறோம். இப்படி இருந்தது இருந்தபடி இல்லாமல் மாறிக்கொண்டே போவது போவது என்று சொல்வதை கவனிக்கணும். மாறிக்கொண்டே போகிற காரியம் என்பது போட்ட இடத்தில் கிடக்காமல் சலனப்பட்டு சஞ்சாரம் பண்ணி கொண்டே இருப்பதற்கு சமதையாக தெரிகிறது. சலனம், மூமெண்ட் என்ற எண்ணம் வாழ்க்கையின் அமைப்பிலும் தெரிவதால் அதை ஒரு பயணமாக சொல்லி அதில் வழி வழி என்று சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. திசை தெரிந்துதான் ஒரு வழியில் போக வேண்டும். தெரியாவிட்டால் போக வேண்டிய இடத்திற்கு போகாமல் எங்கேயாவது தப்பாக போய் சேருவோம். வாழ்க்கையிலும் திசை இருக்கிறது. வாழும் வழி இல்லாதவர்களை திக்கற்றவர் என்கிறோம். திக்கும் திசையும் ஒன்றேதானே. சமஸ்கிருதத்தில் திச் என்று வேர்ச்சொல்லிலிருந்துதான் திக் வருகிறது. திச் நீண்டு திசா, அதாவது திசை என்றாகிறது. திக் என்பதையே தமிழில் திக்கு என்கிறோம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பூர்வோத்தரம், கிழக்கு வடக்கு. ஒருத்தருடைய பூர்வோத்தரம் என்னவென்று கேட்கிறோம். வாழ்க்கையில் அவர் முந்தி எப்படி இருந்தார், பிந்தி எப்படி இருந்தார் அல்லது இருப்பார் என்று விசாரிப்பதையே பூர்வோத்தரம் கேட்பது என்கிறோம். பூர்வம் முந்தி, உத்தரம் பிந்தி. ஒரு புஸ்தகத்தில் கூட முன்பகுதியை பூர்வ பாகம் என்றும் பின்பகுதியை உத்தர பாகம் என்றும் சொல்கிறோம் அல்லவா? பூர்வ என்பதற்கு முன் என்றும் உத்தர என்பதற்கு பின் என்றும் அர்த்தம் சொல்கிற போதும் இடத்தின் ரூபகம் வந்துவிடுகிறது. முன்னால் பின்னால் ஆகியவை ஸ்பேஸில் ஏற்படுபவைதானே. சமஸ்கிருதத்தில் நன்றாகவே அந்த வார்த்தைகளை திசையோடு சம்பந்தப்படுத்தி இருக்கிறது. பூர்வம் என்றால் கிழக்கு, உத்தரம் என்றால் வடக்கு. ஆனால் பூர்வம் கிழக்கு, முன் என்றால் பச்சிமம், மேற்கு அல்லவா பின்னாக இருக்கணும். உத்தரம் எப்படி பூர்வத்திற்கு எதிர்பக்கமாகும்? ஏன் இப்படி பூர்வோத்தரம் என்ற வார்த்தை வந்தது என்று யோசித்தேன். அப்புறம் புரிந்தது. வாழ்க்கை சகடம், லைஃப் சைக்கிள் என்கிறபடி அது ஒரு வட்டம் மாதிரி சுழன்று கொண்டு போவதாக தெரிகிறது. அதோடு குறுக்காக போகாமல் பிரதட்சணமாக போவதே மரியாதையை காட்டுவதால் வாழ்க்கை வட்டத்திலும் பிரதட்சணமாக கிழக்கில் ஆரம்பித்து பார்வையை விட வேண்டுமென்றும் தெரிகிறது. கிழக்கே இருந்து குறுக்காக நேர் எதிரே போனால்தான் மேற்கு, பிரதட்சணமாக போனால் கிழக்குக்கு அப்புறம் தெற்கு, அப்புறம் மேற்கு. அதோடு முடிந்து விடாமல் அதற்கும் மேற்கொண்டு வடக்கு வந்து அதற்கப்புறம் மறுபடி கிழக்கிலேயே சேர்த்துவிடும். ஆகவே வாழ்க்கை ஆரம்பம் கிழக்கு என்றால் முக்கால் வட்டம் தாண்டி ரொம்ப பிந்தி வருவது வடக்குத்தான். எதிர் திசையிலிருந்தால் எதிரி, எதிரி எதிர்ப்பது என்ற வார்த்தைகளே அப்படித்தான் உண்டாயிற்று. ஆகையால் கிழக்கு மேற்கு என்று அர்த்தம் கொடுக்கும்படியாக பூர்வ பச்சிமம் என்று வைத்திருந்தால் அமங்கலமாய் இருந்திருக்கும். கிழக்கு முன், மேற்கு பின் என்னும்போது மேற்கு பிருஷ்டபாகம், புறமுதுகு ஆகிய அசந்தர்ப்பமான விஷயங்களை ஞாபகமூட்டுவதாக வேறு இருக்கிறது. உத்தரம் வடக்கு என்பதோ கிழக்கிலிருந்து செங்குத்தாக உச்சநிலையை காட்டிக்கொண்டு இருக்கிறது. அதோடு ஆதியந்தம் ஒன்றாகிவிடும். மங்களபூர்ணமாக மறுபடி கிழக்கிலேயே கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. அதனால்தான் பூர்வோத்தரம் கிழக்கு வடக்கு என்று வைத்திருக்கிறார்கள் என்று ஊகம் பண்ணி கொண்டேன். கிழக்கும் வடக்கும் தான் ஜபம் பண்ண பூஜையை வைக்க எல்லாம் எடுத்த திசைகள் என்பதும் பூர்வோத்தரம் என்று சொல்வதன் பொருத்தத்தை காட்டுகிறது. வாழ்க்கையில் பூர்வோத்தரம் என்று வந்துவிட்டதாலேயே புஸ்தகம் முதலான எல்லாவற்றிலும் முன் பின் என்பதற்கு அப்படியே சொல்லும் வழக்கம் ஏற்பட்டிருந்திருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மேல் கீழ் மேற்கு கிழக்கு. இதை சொல்லும்போது இன்னொன்றும் நினைவு வருகிறது. அது வாழ்க்கை வழி சம்பந்தப்பட்டதல்ல, ஸ்பேஸில் சொல்லும் வழி, திசை சம்பந்தமானது மட்டுமே என்றாலும் அதையும் சொல்லிவிடுகிறேன். கூட்டம் சேர்ந்திருக்கிற இடத்தில் எனக்கு தெரிந்த வித்தையெல்லாம் காட்டிவிட வேண்டாமா? தமிழில் மேல் கீழ் என்ற வார்த்தைகள் சம்பந்தப்பட்டதாக மேற்கு கிழக்கு என்று திசை பெயர்கள் இருக்கின்றன. ஆனால் மேற்கும் கிழக்குமோ மேலும் கீழுமாக இல்லாமல் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கின்றன. வடக்கும் தெற்கும் தான் மேலும் கீழுமாக உள்ள திசைகள். பூகோளத்தில் வடதிசை மேலேயும் தென் திசை கீழேயும் இருக்கின்றன. கிழக்கு மேற்குகள் அப்படி இல்லாமல் ஒன்றுக்கொன்று பக்கமாகவே இருக்கின்றன. பின்னே ஏன் கீழ் சம்பந்தமாக கிழக்கு என்றும் மேல் சம்பந்தமாக மேற்கு என்றும் பேர் வைத்திருப்பது? யோசித்து பார்த்ததில் புரிந்தது. தமிழ்நாட்டிலே மேற்கு புறம் மேடாக போய் போய் அப்படியே ரொம்ப உயரமான மேற்கு தொடர்ச்சி மலைகளில் முடிந்து விடுகிறது. கிழக்கு பக்கம் தாழ தாழ போய் சமுத்திரத்தில் முடிகிறது. அட்லஸில் சீ லெவலுக்கு கடல் மட்டத்துக்கு மேலே இத்தனை அடியிலிருந்து இத்தனை அடி உயரம் வரை இன்ன கலர் என்று பல உயர கட்டங்களை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கலர் கொடுத்து ஒரு மேப் இருக்கும். இப்போது எப்படி இருக்கிறதோ எங்கள் நாளில் சீ லெவலுக்கு நல்ல பச்சையாக கலர் கொடுத்திருக்கும். அப்புறம் உயர்ந்து போக போக வெளிர் பச்சை, வெளிர் பிரவுன், டார்க் பிரவுன் என்று கொடுத்திருக்கும். தமிழ்நாடு மேப்பை பார்த்தால் மேற்கு ஓரம் பார்டர் முழுக்க ஒன்று டார்க் பிரவுன் அல்லது லைட் பிரவுன், அடுத்தாற் போல வருகிற வடார்காடு, சேலம், கோயம்புத்தூர், மதுரை, ராமநாதபுரம் ஜில்லாக்களின் பகுதிகள் வெளிர்பச்சை. அப்புறம் சமுத்திர கோடி மட்டும் வரும் செங்கல்பட்டு, தென்னார்காடு, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி ஜில்லா பகுதிகள் நல்ல பச்சை என்று இருக்கும். சுருக்கமாக சொன்னால் மேற்கே மலைப்பாங்காகவும் கிழக்கே சமவெளியாகவும் இந்த தமிழ் தேசம் இருக்கிறது. அதாவது மேற்கு உயர்ந்த பூமி மட்டமாகவும் கிழக்கு தாழ்ந்த பூமி மட்டமாகவும் இருக்கிறது. இப்படி இருப்பது மேல் கீழ்தானே. அதனால்தான் மேற்கு கிழக்கு என்று திசை பெயர்கள் ஏற்பட்டிருப்பதாக புரிந்தது. இந்த விஷயம் இருக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இதுபோல் Deivathinkural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathinkural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.